சதிங்க சதி உங்களுக்கு தெரியாதா இதெல்லாம் வந்து பயங்கரமான சதி ஜாதிய பார்த்து அது அந்த காருக்குள்ள யாரு எந்த ஜாதின்னு பார்த்துதான் அந்த வழக்கறிஞர் வந்தாரு எவ்வளவு பெரிய சதி திருமா அவர்கள் இப்படி பேசுவாரு அப்படிங்கிறது வந்து அவர் எப்படியெல்லாம் பேசுவாருங்கிறது ஒரு ஆச்சரியம் கிடையாது ஆனா இப்படி கூட பேசுவாருங்கிறது ஒரு அவருக்கே புதுசா இருக்கும்னு நினைக்கிறேன் விஜய் அவர்கள் சதினு சொன்னா அதுல ஏதோ ஒரு நம்ம வந்து ஏத்துக்க கூடிய ஒரு நியாயம் இருக்கு திருமா அவர்கள் ரோட்ல போயிட்டு இருந்தாரு என்ன தாக்குனாங்க சதிங்கிறாரு சரிங்க அப்படியே ஒருத்தர் வந்து வந்து அவர் கார் முன்னாடி வந்து விழுந்து அவர் இடி வாங்கிக்கிட்டாரு நினைச்சா கூட இவங்க இறங்கி அடிக்கிறாங்க அதுக்கு ஒரு தலைவர் ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் நேத்து பேசியிருக்கிறாரு ஆஹ் அவன் முறைச்சதுக்கு அவன் ஆணவத்துக்கு தான் அந்த அடின்னு அப்போ முறைச்சா நீங்க அடிப்பீங்களா இல்ல இப்போ இந்த மாதிரி அவருக்கு அவரை அவரை சார்ந்தவர்களுக்கு நாம பேசினாலே அது குற்றம்ங்க அவர் எப்படிங்க நான் அடிப்பேன் ஏன்னா அவன் பார்த்து சொல்றதெல்லாம் வந்து நம்ம ஜனநாயகத்துல இருக்கோமா என்னன்னு அப்படின்னு பயமா இருக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்முடைய ஆட்சி வந்து கேஸ் போடாது இதுக்கு ஒருத்தங்களுக்கு பட்ட பகல்ல அத்தனை பேரு பாத்துட்டு இருக்கிறாங்க வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க அங்க வச்சு நீங்க பாட்டுக்கு அடிக்கிறீங்க அடிக்கிறது ஆனவாமா அடி வாங்கினவனுக்கு ஆனவமா